அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று இன்றைய காணொளி வந்து நான் உங்களுக்கு அத்திமரம் எப்படி ஈஸியாக, அதாவது சுகமாக வளர்க்குறதும் அதுன்ற பயன்களும்ன்றதை தான் பார்க்க போகிறோம். என்று சொன்னால் நீங்கள் நினைப்பீங்கள் எல்லாத்துலேயுமே பயன் கிடைக்குது தானே, இது என்ன புதுசாக பயன்கள் என்று சொல்கிறாவென்று சொல்லி. இப்போ நீங்கள் எங்களோட ஏசியன் மரக்கறியை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாருமே முருக்கங்காயை பாவிக்கிறீங்கள், முருக்க முருங்கை இலையை பாவிக்கிறீங்கள், முருக்கம் பட்டையை பாவிக்கிறீங்கள். எவ்வளவு விலையானாலும் நீங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இந்த கோயில் திருவிழா எல்லாம் வந்தது, அந்த சாமிக்கு கும்பிட்டு அப்புறம் முதன்மை வாயிச்சது நான் பார்த்தேன். அந்த கடைகளில் மரக்கறி கடைகளுக்கு போயிருந்த போது முருக்கங்க முருக்கங்க பைத்தங்க பாவக்காய் தான் போனது. அந்த முருக்கங்காயின்ற முக்கியத்துவம் எங் எங்களுடைய ஏசிய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த முருக்க மரத்தில் நீங்கள் எல்லா பகுதியுமே பாவிப்பீங்கள். ஒவ்வொன்றும் எலும்புக்கு அதுக்கு இதுக்குன்று சொல்லி நிறைய சத்து இருக்குது என்று சொல்லி அதை தனியாக பார்க்கல, அது இந்த சத்து பலன்களை பார்க்கலாம். ஆனால் பொதுப்படியாகவே எங்களோட மக்களுக்கு முருங்கை என்று சொன்னால் அதில் இருந்து முருங்கங்காய் முருங்கையின் பலாபலன்கள் நிறைய என்று படித்தவர்கள் படிக்காதவர்கள் தொட்டு எல்லாருமே அதை பாவிக்கின்றார்கள். அதில் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இங்கால குளிர் நாடுகள்லையோ யூரோப்பாவிலேயோ வாழ்கின்ற இடங்கள்ல இந்த அத்திமரம் நன்றாக வரும். அது எங்களுக்கு நாங்கள் அதை கவனத்திலே எடுக்க இல்லை. அத்தி மரம் எவ்வளவு பயனுள்ளது. அந்த முருங்கை மரத்தை நான் ஏன் அத்தி மரத்துக்கு ஒப்பிடுறேன் என்று சொன்னால், அந்த அத்தி மரத்தில் உள்ள அத்திப்பால் சரி, அத்திக்காய் சரி, அத்திப்பழம் சரி, அதில் எடுத்து அத்தி வத்தல், அத்தி இலை, இதுகள் எல்லாமே மிக மிக பயனுள்ளது ஒன்று. அது நாங்கள் உண்மையிலே அதை பற்றி தேடவும் இல்லை, ஆராயவும் இல்லை. ஏதோ வந்தோமா எங்களுக்கு ஏசியன் தமிழ் கடையை தேடி போவோம், அதில் தான் கூடுதலாக வாங்க பார்ப்போமே ஒழிய, நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம், இந்த நாட்டில் வாழைக்குள்ளே என்ன விஷயங்கள் கூட தேவைன்றதை கொஞ்சம் ஆராயவனும். அந்த ரீதியில தான் கண்ட அனுபவமும் தேடலின்ற பலன்தான் இந்த அத்தி மரம். அதே நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் அதை அதை பற்றியே அறிஞ்சு அதில் ஒரு ஆர்வம் கண்டு அதை ப பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எனக்கு பின்னாலேயே நாலு மரம், ஒரு சின்ன காடு வீட்டு தோட்டமாக இருந்தும் ஒரு நாலு கண்டு உருவாக்கிற ஒன்று காணும் தானே என்று நினைப்பீங்கள். அதுன்ற நாலு உருவாக்கினதுன்ற வெறி தன்மை ஆர்வம் என்னென்று சொன்னால், இன்னொரு இடத்துல ஜெயரஞ்சனுக்கு இதில் உண்மையில் நான் நன்றியை சொல்ல வேணும். கிரேஃபீல்டில் இருக்கிற ஜெயரஞ்சன் ஏனென்று சொன்னால், அங்கே போன போது தான் நாங்கள் எதேச்சியாக ஒரு நாள் அந்த பழம் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நிற்குதுன்னு சொல்லி மரம் அவையே தான் அதை எடுக்கிறது ஆயிரதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்த போது தான் வாய்க்கில் வச்ச போது அது தேன் சுவிய சுவையாக இருந்தது. அதுக்கப்புறம்தான் இது என்ன, இது எவ்வளவு நல்லம், இது இப்படியா எப்படி எடுத்து அதை உருவாக்குறதுன்னு சொல்லி அறிஞ்சு அதில் தடி வெட்டி என்று சொன்னால் கண்டு நெச்சா போல் வாங்கலாம். ஏனென்றால் அதை பற்றி நான் பிறகு சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் எங்கேயும் இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற கண்டுகள் கூடுதலாக ஸ்பானியன் அந்த இந்த பக்கம் இருந்து வர்றபடியினால சில வேளையில் காய் குறைவாக இருக்கும். எல்லா கண்டும் எல்லாருக்கும் பலனளித்தது இல்லை. கா அதாவது germany யில் கார்டன் சென்டரோ ஓபியோ பூக்கண்டு கடைகள் சம்மந்தப்பட்டு விற்கிற இடங்களில் உள்ள கண்டு கூடுதலாக பலன் கூடவா இருக்குது. அதுக்கு தான் அதை சொல்ல வந்தேன். அப்போ இந்த கண்டு நாங்கள் அங்கே தடியாக வெட்டி அந்த அதாவது ரெண்டு கணு மூன்று கணு உள்ளதாக தான் இருக்க வேணும். ஆக பிஞ்சு தடியாயும் இருக்கப்படாது, ஆக முத்தல் தடியாயும் இருக்கப்படாது, நடுக்கொள்ள அந்த தடியிலையும் ஒரு பத்து பதினஞ்சு தடியண்டு வெட்டி கொண்டு வந்து அதை தண்ணிக்குள்ளே வச்சு உருவாக்கி தான் நாங்கள் அந்த மூன்று கண்டு நாலு கண்டு மூன்று கண்டு எடுத்தோம். அப்படி அது ஒரு வருஷம் என்றோடனே அந்த தண்ணிக்குள்ளே வச்சோடனே வேர் வந்தோடனே ஒன்று ரெண்டு வருஷம் சாடிக்குள்ளே வச்சு உருவாக்கிட்டு அதுக்கப்புறம்தான் நாங்கள் கொண்டு வந்து மர நிலத்தில் நட்டோம். மற்றது சாடிக்குள்ளே நடுறது இலகு இலகு வந்து நீங்கள் நினைக்கலாம். இப்போ நிலம் இல்லாதவ சாடிக்குள்ளே நட்டு அதில் கிடைக்கிற பலனை பெறலாம். ஆனால் உங்களுக்கு நிலம் இருக்கோ, இடம் இருக்கோ, தோட்டம் இருக்கோ, வீட்டு தோட்டமாக இருக்கட்டும் சரி, சம்மர் கார்டன் சொல்லி இங்கே வாங்கி தோட்டம் வாங்கி செய்கிறவையாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த நிலத்தில் நட்டால் கூடின பலனை பெறலாம். அதுக்கு என்னென்னு சொன்னால் எப்படி அந்த இடம் அமைய வேணும். ஒரு அத்திமரம் நாங்கள் நடுறதா இருந்தால் அதுக்கு சூரிய வெளிச்சம் நிறைய பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். மற்றது அந்த அது நடைக்கில்ல நாங்கள் ஒரு வீட்டு தோட்டமாக இருந்தால் ஒரு வீட்டு சுவரோடி அண்டி அல்லது வேலி எல்லியல் இருந்து வேலியல் இருந்தால் சவுனுகள் வேலியோட சேர்த்து என்றா ஒரு அணைவா அந்த வெக்க கூடவே இருக்கும். அதுக்கு கொஞ்சம் வெக்கத்தன்மை சூரிய ஒளி வெளிச்சம் படணும். மற்றது காத்தோட்டம் உள்ள இடமும் முக்கியம். அது உங்களுக்கு பொதுவாக எந்த பயிரெண்டாலும் கா இடக்கிட இலியில கொய்து விடுறது இதன்ற தன்மையெல்லாம் இருக்கணும். என்னென்னு சொன்னால் காத்தோட்டம் நிறைய இருக்கணும். சூரிய வெளிச்சம் எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவு தூரம் காத்தோட்டம் இருக்கணும். மற்றது நிலம் எப்படி இருக்கணும். அந்த அத்தி மரம் வளர்றதுக்கு நிலத்தில் நிறைய ஈரம் இருக்கக்கூடாது. ஒரு அளவான, அதாவது கா நெடுக சில இடங்களில் நிறைய சேத்துத்தன்மை ஈரத்தன்மை இருக்கிற இடமெண்டா நல்லது இல்லையா? அப்போ அந்த நாங்கள் தண்ணி ஊற்றுறதா இருந்தால் கூட காஞ்சி ஓரளவு வர வரத்தான் அதை தண்ணி ஊற்ற வேணும். தண்ணி இருக்க இருக்க ஒவ்வொரு நாளும் தண்ணி இருக்குத்தானேன்ட்டு ஊற்றி விளையாடாமல் காஞ்சி எங்கட உடம்பு பசி பசிக்க சாப்பிடுமா போலே அதுக்கு தண்ணி காஞ்சி வர தண்ணி விட வேணும். அப்போ இது முதல்ல நாங்கள் இப்போ பார்த்தோம் அந்த அத்திமரம் சாடிக்குல்லையா நிலத்திலையா நல்லமன்று சொல்லி பார்த்தோம். மற்றது எப்படியான நடுறதுக்கு அது இந்த நிலைமையில பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இது நாங்கள் எடுத்த உடனே சின்ன கண்டாயே ஒரு இந்த வேர் வந்துட்டுதண்டு கொண்டு வந்து வைக்கப்படாது. நாங்கள் இங்கே அது உருவாக்கினதண்டு சொல்லியிருந்தோம். அதை விட இன்னொரு கண்டு இமானுவேல் சுரேஷ் அவர்களுக்கு நன்றியை சொல்கிறேன். நான் அந்த ஜெயரஞ்சன் கிரேவல் ஜெயரஞ்சன்கிட்ட தடியை கொண்டு வந்து உருவாக்கி கொண்டு வர்றேன். அந்த டவுட்டில் சில வேளை வருமா வராதா, ரெண்டு மூன்று உருவாக்கணும், ஒன்று இல்லை ரெண்டு மூணு ரெண்டுக்குள்ளே அவர்கிட்ட பதி வச்சு விட்டேன். பதி வச்ச உடனே அப்புறம் அவர் அவரை கேட்டு பதி வச்ச உடனே ஓகே சொல்லி அவர் அதை வெட்டி வந்து தந்து நாலாவது கண்டா இதுதான் பதி வச்ச கண்டு. மற்றது மூன்றும் தடியில் உருவாக்கப்பட்ட கண்டு. அப்போ அந்த கண்டுகளை போன வருஷம்தான் நாங்கள் இந்த நிலத்தில் நாட்டி எவ்வளவு பெருசாக நிற்குதுன்றதை பார்த்து பார்க்குறீங்கள். ஒன்று ரெண்டு கண்டு காய்ச்சது ஏற்கனவே போன வருஷமே அது வைக்கலையே காய்ச்சிட்டுது. அப்படி காய்ச்சதை நாங்கள் இந்த அத்தி மரம் வருஷத்தில் ரெண்டு முறை காய்க்கும். சில வேளையில் சிலர் என்னென்று சொன்னால் ரெண்டு முறை காய்க்கல, நாலாம் மாதம் ஒரு காய் வரும், அப்புறம் எட்டாம் மாதம் கேப்ஸுக்கும் காய்க்கும். அப்போ அப்படி காய்க்கல நாங்கள் கா ஏழியோட காய்க்கிற காய் இப்போ ஏழு எட்டாம் மாதம் பழுக்கும். அந்த பழத்தையுமே நான் காட்டுறேன். போன முறை நிறைய பழம் இருந்தது, இந்த முறை குறி ஏனென்று சொன்னால் இந்த கூடுதலாக வெட்டி வெட்டி விட்டபடியாக நிறைய கெட்டுகள் வந்து அப்படி நிற்கிது. ஆனால் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்குது. இனி கேப்ஸுக்கும் காய்க்கும். அந்த எவ்வளவு காய் என்றது, அதாவது முன்னுக்கு வர்ற காய் நாங்கள் பழுத்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில வேளையில் கேப்ஸுக்கு வர்ற காய் அது அத்தி இதண்டு பழுக்காதன்று சொல்லி சிலருக்கு ஒரு கவலை இருக்குது. நீங்கள் கவலையே படாதீங்கோ. அதை நீங்கள் லேசில் பழுத்து தானாக விழாது. நாங்களாக ஆஞ்சு எடுத்தா சரியொழிய அது விழாது. அதை நீங்கள் எடுத்து ஒரு வறுவலாக செய்து நீங்கள் சாப்பிடலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், பழம்ன்று சொன்னால் நீங்கள் நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம் அது பழமாக தான் சாப்பிடணும்னு சொல்லி. ஆனால் அந்த அத்தி காயிலையும் நிறைய பலன்களும் நிறைய சித்த மருத்துவத்தில் இந்த அத்தி மரத்தில் அத்தி மரத்தை கூடுதலாக பாவிக்கணும். என்னென்று சொல்லி சொன்னால் சித்த மருத்துவத்தில் இந்த அத்தி இலை, அத்தி பால் அதுகளை கூடுதலாக பாவிச்சு வரினோம். அதே மாதிரி இந்த அத்தி காயையும் பாவிச்சு வரினோம். இப்போ நீங்கள் நான் இந்த அத்திக்காய் பின்னுக்கு காய்க்கிற காய் என்று சொல்லி சொன்னேனே, அதாவது பின் விண்டர் வர்ற மூட்டம் வர்ற காய் பெருக்காட்டி அந்த காயில எடுத்து நல்ல உறைஞ்சி, அதாவது ஒரு வர செய்யக்குள்ள நீங்கள் கேரட் அது கிழங்கு முள்ளங்கி கிழங்கு உறைஞ்சுவீங்க தானே, அப்படி உறைஞ்சியோ அல்லது மெல்லிய மெல்லிய துண்டாக வெட்டி போட்டோ சாடியா நல்லா வதக்கப்படாது, மெது மெல்லிய வறுவலாக வறுத்து வெங்காயங்கள் போட்டு வதக்கிட்டு சாப்பிட்டால் உங்களுக்கு அதில் உள்ள நன்மை நிறையவே கிடைக்குது. பழம் ஒரு பக்கம் இருக்க, சீனி வருத்தக்காரர் அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த அத்தி பழத்தை பழம் சாப்பிட்றத விட இந்த காயை எடுத்து, என்னடா பழம் இன்றைக்குல இனிப்புத்தன்மை இருக்கிறபடினாலே, ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு பயப்பட தேவையில்லை. என்னடா நீங்கள் அவ்வளோ தூரம் இந்த பழம் சாப்பிட மாட்டீங்கள். ஆனால் கூடுதலான பலன் இந்த காய், எந்த காய் பழுக்காமல் கிடந்து இருக்குதோ அந்த காயை எடுத்து நீங்கள் வறுவலாக செய்து போட்டு சாப்பிடக்குள்ள உங்களுக்கு சீனி அந்த சர்க்கரை என்ற அளவை குறைக்கும். மற்றது என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த சாமி பாட்டு பிரச்சனையோ, சில பேருக்கு இந்த தொப்பை விழுந்திருக்கிறது, சாப்பிட்ட இரவில் லேட்டாக சாப்பிட்றது, அந்த சாப்பாடு நீங்கள் நினைக்கிறது இரவு பதினோரு மணிக்கு பிறகு எல்லாமே ஸ்டாப் பண்ணிடும். அதாவது நாங்கள் எவ்வளோ சாப்பிட்ருந்தாலும் அந்த சாப்பாடு சமிபாடு அடையாது. அதுதான் எங்களுக்கு தொப்பியாக வர்றது, அப்படியே நின்று தேங்கி ஃபெட்டை கொண்டு வாரது, சோறை கொண்டு வாரதெல்லாம் அது சமிபாடு அடையாமல் இருந்து அந்த பழைய சாப்பாடுகளோ பழைய தேக்கங்கள் எல்லாத்தையும் இந்த அத்திக்காய் வறுவலோ அல்லது அத்தி பழத்தை ஊற விட்டு குடிக்கிறதோ இதுகள் மூலம் அந்த வருத்தத்தை போக்காட்டலாம். மற்றது பொதுவாக கூடுதலான பலன் இந்த முருங்கையில் உள்ள பலன் மாதிரி அத்திப்பழத்தில் அத்தியிலையும் அத்திப்பழத்தை சாப்பிட்றதால எங்களுக்கு ஹார்ட் யாருக்கெல்லாம் ஹார்ட் பிழையினம், எலும்புகள் பிழையினம், இந்த பிழையினத்தில இருந்து நீங்கள் மீளலாம். எலும்பை வலுவாக்கவோ இருதயத்தை வலுவாக்கவோ பலமடைய செய்கிறதுக்கு இந்த அத்தி மரத்தில் உள்ள எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டால் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்குது. மற்றது நாங்கள் சொல்லுவோம் அத்தி பூத்தா போலன்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள். இந்த வசனம் கூடுதலாக எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கள். அந்த பூத்ததை நீங்கள் காண மாட்டீங்கள் லேசில். இந்த அத்தி பூக்குறதுன்றது அந்த அத்திய பழத்தை நாங்கள் வெட்டி பார்த்தா உள்ளுக்குள்ளே தான் அந்த பூ இருக்கும். அந்த பூ தான் அப்படியே சுருங்கி காயாக இருக்குது. அது பிறகு பழுத்து வருது. அதுக்குள்ளேயே இங்கே என்னென்னு சொன்னால் ஜெர்மன் நாட்டில் குறைவான அதுக்கென்ற ஒரு விசேஷமான தேனி தான் இருக்குது. என்று சொன்னால் நார்மலாக மகரந்த சேர்க்கையை உருவாக்குறதுக்கு தேனி இருந்தால் காணுமென்று சொல்லி அதுக்கண்டு தேனியை உருவாக்குறதுக்கு நிறைய பூ இனங்கள் மின்சுகள் எல்லாம் வச்சா நிறைய தேனி வரும். அது மற்ற காய்கறிகளுக்கோ மற்ற பூக்களுக்கோ ஓகே. ஆனால் இந்த அத்திமர இதுக்கு ஒரு விசேஷமான தேனி இருக்குது, அது குறைவாக இருக்குது. ஆனால் இது தேனி இல்லாட்டிலும் தன்னுடைய பாட்டிலேயே அந்த மகரந்த சேர்க்கையை உருவாக்கும். அப்படி அதே நேரத்தில் இருக்கிற தேனீக்கள் இருக்கிற இடத்துல அதுவும் மூலமே உருவாக்கும். இது இதண்டைக்குள்ள சிலர் இப்போ அதுக்குள்ள அந்த பூச்சி தேனி போய் இருந்துடும், அது அப்படியே அதுக்குள்ளே இறந்துடும். என்னென்ன சொன்னால் அது அப்படியே பூ மூடப்பட்டிருந்தா அப்படி எல்லாத்துக்குள்ளேயும் இல்லை, எங்கேயோ ஏதோ ஒன்று ரெண்டுக்குள்ளே தான் அந்த தேனி இறந்துருக்கும். அதுக்காக நீங்கள் அதை நம்பி ஐயோ இதுக்குள்ளே பூச்சி இருக்கும் இது சாப்பிடக்கூடாது அப்படி என்று ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் தாராளமாக நிறைஞ்ச சத்து பூரண சத்து இருக்குது. அதை நீங்கள் அத்தி பழமாக எடுக்கிறீங்களோ அத்தி காயாக எடுக்கிறீங்களோ, இப்போ வசதி உள்ள நீங்கள் இதை இந்த பலனை அறிஞ்சால் நீங்கள் கட்டாயமாக நாட்டலாம். மற்றது இந்த அத்தி காய் வறுவல் செய்யலாம் என்று சொன்னால் அத்திப்பழம் சும்மாவே போய் மரத்தில் நீங்கள் பிடுங்கி அப்படியே பிச்சாலே அதை வாயில் அந்த உடனே மரக்கறிகளை நீங்கள் உடனே தோட்டத்திலே ஆஞ்சு உடனே சமைச்சு சாப்பிடக்கலையே அதுன்ற ஒரு டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காய் கூர்க்கன் என்று சொல்லப்படுறத கூர்க்கனை உடனே மரத்தில் இருந்து வெட்டி தண்டைக்குள்ள கருக்கு முறுக்குன்னு சொல்லி பச்சை தண்ணி தன்மையோட இருக்கும், மருந்தடியிலேயே ஒரு டேஸ்ட் ஒன்று உணர்றோம். அதே மாதிரி தான் இந்த அத்திப்பழத்தையும் நீங்கள் வாங்கி கடையில் போய் வாங்கலாம், காசு இருந்தால் வாங்கலாம் தானேண்டுவீங்க. அதை விட்டுட்டு நீங்களாக உருவாக்கி சாப்பிட்டு பாருங்க. கடையில் வாங்கி ஒரு பத்து பழத்தை சாப்பிட்றதும் சரி, நீங்களாக உருவாக்கி ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்றதும் சரி, அவ்வளோ பலன் இவ்வளவு உங்களுக்கு கிடைக்கும். என்னென்னு சொன்னால் மனம் அந்த உணர்வு இருக்குது, அந்த உணர்வோட சம்பந்தப்பட்ட அந்த அதை பசியை ஆட்டேக்க அதில் நிறைய சத்து இருக்குது. அப்போ அந்த பழத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். மற்றது வத்தல். வத்தல் என்று சொல்லி சொல்லிக்கல நாங்கள் வாங்க அப்படி வசதி இல்லை, வீட்டு வசதி இல்லை, பால்கனி இல்லை, சாடியில் தன்னை உருவாக்க. அப்போ வத்தல் கூடுதலாக எல்லா கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லேயோ எல்லா கடையிலையும் விற்கிது. அது நாளாந்தம் ஒரு ரெண்டு வத்தலோ மூன்று வத்தலோ நாளாந்தம் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நோய்கள், உதாரணத்துக்கு அந்த நோயை பற்றியே சாடியாக நான் கதைச்சு கொண்டு வரைக்கிலேயே சொல்லியிருந்தேன். ஒரு இருதயம் சம்பந்தப்பட்டதோ உயர் ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்டதை கூட அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாளாந்தம் ஒரு ரெண்டு வத்தலோ மூன்று வத்தலோ ஊற விட்டு அதை குடிச்சு கொண்டு அந்த பழத்தையும் சாப்பிடலாம். அல்லது சும்மா சில பேர் நேரடியாக சாப்பிட அதுக்குள்ள உள்ளுக்குள்ள நிறைய கொட்டையாக இருக்கும். அப்போ கொட்டை தான் கணக்க கடிபடுற மாதிரி ஒரு மனம் ஒரு விருப்பப்பட்டு சாப்பிடாது. நீங்கள் ஊற விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இரவு போட்டு ஊற விட்டு விடிய அந்த தண்ணியையும் எடுத்து குடித்து அதையும் சாப்பிட்டு கொண்டு வர உயர் ரத்த அழுத்தம், இருதய பலங் பலன் பெறுறது, நரம்புகள் பலன் பெறுறது, இந்த சர்க்கரை வியாதி நோயெல்லாம் பறக்கும். மற்றது நான் சொன்னேன் சமிபாடு, நிறைய பேருக்கு இந்த சமிபாட்டு பிரச்சனை, தொந்தி விழுகிறது, அது எல்லாமே பழைய உடம்பில் தேங்கி நிற்கிற சாப்பாடுகள் ஒழுங்காக சமிபாடடைஞ்சு வெளியில் அந்த கழிவுகள் தள்ளப்படும். இதில் நிறைய இந்த விஷயம் தங்கி இருக்கு. மற்றது சித்த மருத்துவர்கள் நிறைய பேர் நிறைய அதாவது கூடுதலாக சித்த மருத்துவர்கள் இதில் இந்த அத்தி மரத்தில் உள்ள பால் மற்றது இலை கூடுதலாக ஜூஸ் பண்ணினோம். பழங்கள் பழங்கள் நோமலாக, ஆனால் அதை விட கூடுதலாக அந்த பாலும் இலையும் ஜூஸ் பண்ணினோம். கூடுதலாக நீங்கள் அத்தி மரங்கள் ஏசியன் பக்கம் வழியே சித்த மருத்துவங்கள் இருக்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்தி மரத்தில் மரங்களில் வெட்டுப்பட்ட காயங்கள் இருக்கும். அதை ஏன் என்று சொல்லி சொன்னால் அதை கத்தியால் வெட்டினா அதில் இருந்து பால் எடுத்து அந்த பால் ஏதோ ஒரு தேவைக்கு அதை ஜூஸ் பண்ணுறார்கள். அதை ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இங்கே உள்ள மரங்கள்லேயும் பால் வரும். எப்படி என்று சொன்னால் அத்தி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலையை ஒடிச்சு இதில் இந்த பாருங்க பால் வருது. ஒடிச்ச உடனே பால் வருது. அப்போ அந்த பால் என்னத்துக்குன்னு தெரிஞ்சால் அதை சரியான முறையில் பாவிக்கலாம். கூடுதலாக நான் இப்போ என்ன சொன்னால் இதில் பிஞ்சில இந்த பிஞ்சில இருக்குத்தானே, இந்த பிஞ்சில எடுத்தேன்னு சொன்னால் இப்படி இலையை எடுத்தால் இதில் பால் தன்மை இருக்கும். ஒடிக்கேக்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்படியே தேய்ச்சி பிடிச்சி நீங்கள் இதண்டாமல் இதை இப்படி முறிச்சிட்டு இந்த இலையை நான் வறுத்து கொண்டு தான் வர்றேன். ஆனால் இப்போ சில பேருக்கு என்ன சொன்னால் இந்த இலையை வறுக்கேக்கில்ல, சில பேருக்கு செமி பாரடையில் ரெண்டு வினம். அது எப்படி என்று சொல்லி சொன்னால் இதை தனியே நீங்கள் வறுக்காமல் கோவா இலையோடையோ ஒரு கேரட்டோடையோ ஒரு நாலஞ்சு இலை ஒரு முறை ஒரு நாளைக்கு ஒரு நாலு பேருக்கு கறி காய்ச்சுறீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு நாலு இலை போதுமானது. ஏன்னா ஒரு பழத்துக்கு ஒரு இலை ஈடு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்காகத்தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பழம் சாப்பிட நினைக்கிறீங்களோ பழம் பெருசாக காய்க்கலைன்னு சொன்னால் ஒரு இலையை எடுத்து நாலில் நாலு கோவா இலையோட சேர்த்து அதை வறுத்து நிறைய வெங்காயம் எல்லாம் போட்டு சுண்டி சுண்டல் அல்லது வறுவல் ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி சொல்லுவீங்க. அப்படி செய்து சாப்பிட்டா பலன் கிடைக்கும். ஆனால் குருத்திலையாக எடுத்து நீங்கள் செய்யலாம். முத்தலிலேயே எதுக்கு ஜூஸ் பண்ணலாம்ன்ட்டு சொல்லி சொன்னால் அவிச்சு தேநீராக குடிக்கலாம். கூடுதலாக சித்த மருத்துவங்கள் அங்கே ஆயுர்வேதங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இலையை காய வச்சு முத்தல் இலையெல்லாம் எடுத்து காய வச்சு பொடியாக்கி அதை கரைச்சி அந்த ஆயுள் மருத்துவத்துக்கு அதை ஜூஸ் பண்ணினோம். தெரியாதவர்களுக்காகத்தான் நான் இதை சொல்லுகின்றேன். ஒன்று வரையாக ஜூஸ் பண்ணலாம். நீங்கள் ஜூஸ் பண்ணினீங்களான்னு கேட்பீங்க. நான் பல தடவை இதை இப்போவுமே செய்து கொண்டு வருகிறேன். ஏன்னா இது இருக்கேக்க தான் இதை இதுகின்ற பலனை பெறலாம். மற்றது பூசணி இலைன்னு சொல்லியிருந்தேன். அந்த பூசணி இலையோட கூட கலந்து இது ஒரு ரெண்டு மூணு இதை கூடுதலாக போடாமல் இதை குறைச்சி, ஏனெண்டா பூசணியில் சாஃப்டானது, இது கொஞ்சம் மெல்லிய ஹார்த்தன்மை, குறிஞ்சாயிலேன்ற ஹார்த்தன்மை இருக்கும். குறிஞ்சாயில முத்தலிலே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இது இருக்கும். அதுக்காகத்தான் நான் சொன்னேன் குருத்திலே என்று சொன்னால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த குருத்தோடி ஆண்டி ஒரு நாலிலே அஞ்சில் உள்ளபடி நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்க, ரெண்டு நாலு இது ஒன்று அஞ்சு, மேலிலே அஞ்சு படம் எடுத்தால் இதுக்குள்ளே ஒடிக்கலாம். ரெண்டு ரெண்டுலேயா ஒடிக்க அது வளர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கீழுள்ள இலையை நீங்கள் எடுத்து தேநீர் கூட குடிச்சு கொண்டு வரலாம். இந்த தேநீர் என்னதுக்கு நீங்கள் தேயிலை சாயம் பாவிக்கிறத விட்டு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அதை பழக்கி கொண்டு வந்தீங்கன்னா பிறகு நீங்கள் பழக்கப்பட்டுரும். கூடுதலாகவே தேயிலை சாயமண்டுக்கு அதுக்கு அடிமையானவர்கள் தான் தேயிலை சாயமாக இருக்கிறீங்க. இங்கே இந்த மின் சிலை பெப்பர் மின்ஸ் என்று சொல்லப்படுறது மின் சிலையில நீங்கள் டீ குடிச்சு கொண்டு வந்தால் அதுக்கு சீனியே தேவைப்படாது. நீங்கள் ஒரு கிழமை தொ குடிச்சு கொண்டு வாங்க, ஒரு ஒரு நாலிலேயோ அஞ்சுலேயோ உடனே பிடுங்கி போட்டு அதை சுடுதண்ணி விட்டு சீனி போடாமல் குடிச்சு கொண்டு வந்தாலே உடம்பில் உள்ள சளித்தன்மைகள் மற்றது இந்த அலர்ஜி ஒவ்வாமை அதுகளெல்லாம் போகும். அதோடு அதுகளில் நிறைய விட்டமின் சத்துகளும் இருக்குது. அந்த காலமே எடுத்தோடனே அந் அப்படியான சம்பந்தப்பட்ட தண்ணிகளை குடிக்கல உங்களோட உடம்பில் உள்ள சமிபாடு அடையாத பொருட்களும் சமிபாடடைகிறதுக்கு அது உதவி செய்யுது.
அதை தூரம்னு நான் சொன்னது என்னென்று சொல்லி சொன்னால், ஒன்று சித்த மருத்துவர்களே இது எவ்வளவு தூரம் பாவிக்கிறார்கள். நீங்கள் வீடுகளில் வச்சிருக்கிற நீங்கள் இதுகளை கூடுதலாக பாவிக்கலாம். காசை கட்டி கொட்டி அதுகளுக்குத்தான் போகணுமன்றதை விட உங்களை அறியாமலே உணவே தான் மருந்தென்று சொல்லிவினோம். மற்றது அந்த மருந்தே தான் கிச்சனுக்குள்ளே இருக்கண்டு சமையல் அறைக்குள்ளே இருக்கண்டு சொல்லி சொல்லிவினோம். அதை நீங்கள் தாராளமாக பாவிக்கலாம். வேலை வேலையண்டு ஓடுறது ஒரு புறம் இருந்தாலும் கிடைக்கிற நேரங்களில் ஒரு ரெண்டு மூன்று பயிரோ வெளியில் வச்சு இப்படியானது பலன் தரக்கூடிய பழங்களை வச்சோ, அல்ல நான் மாதுளையே சொல்லியிருந்தேன். இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார், மாதுளை என்னத்துக்கு அக்கா பாவிக்கிறது என்னென்னலாம் கேட்டிருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன் அந்த மாதுளையில் நோமலாக கறிக்கி சோத்துக்குள்ள கூட இந்த வேப்பமில போடுறதே ஒன்று ரெண்டு வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தேன், அது கூட பார்த்துருப்பீங்கள் அன்பர்களே. அதே மாதிரி இந்த மாவிலிய என்ன மாதுளை இலையை போடைக்குள்ளே அது நல்ல சாஃப்டான இலை தான். முத்தல் இலையாக இருந்தால் கூட அதுக்குள்ளே போடைக்குள்ள நல்ல சாஃப்டாக அது அவிஞ்சூறி வரும். சித்த மருத்துவக்காரர் எல்லாம் என்ன செய்யணும், அந்த மாதுளம் பழம் இலை எடுக்கிறது தாராளமாக எடுக்க, அந்த தோல்களை அரைச்செடுத்து அவர்கள் எடுக்கிற அதுண்ட பலாபலனுக்கு இப்போ மேலால் அந்த மாதுளை இலேண்ட பலன் கிடைக்குது. அப்போ நீங்கள் மாதுளை இப்போ நாங்கள் நட்டுமே நான் மூன்று வருஷமாக ஒரு நாலஞ்சு கா பூக்கு மேலே பெரிய பூவாக பூக்கும். நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இது காய்க்கும் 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 என்று சொல்லி, ஆனால் என்னென்று தெரியல, பார்ப்போம் பொறுத்திருப்போம். ஆனால் நான் அந்த பூ காய்க்காட்டிலும் அவளையிலேயே நான் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறேன். டீக்கு போடுறது, அதை மெல்லிய குருத்திலேண்டா கீரைகளோட சேர்த்து புட்டுக்குள்ளே போடைக்கலே அதுன்ற சத்து அதோட இரண்டா பிள்ளைகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு எப்படி நாங்கள் செலுத்தலாம்ன்றதை கொஞ்சம் நீங்கள் ஜோதிச்சா சரி. அதை கீரைக்குள்ளே போடுறதோ, அதை கொஞ்சம் சோத்துக்குள்ளே போட்டு அவிக்கிறதோ, தேநீர் போடுறதோ, அதை காய விட்டு விண்டர் நேரம் வந்தால் அந்த இலையை எடுத்து காய விட்டு தேநீர் போடுறேன். அதே மாதிரி நான் இந்த அத்திமர இதையும் நான் எல்லாம் கூறியிருந்தேன். இலையை பாவிக்கிறது, பழத்தை பாவிக்கிறது எல்லாமே கூறியிருந்தேன். நீங்கள் இடம் இல்லாத நீங்கள் பால்கனியிலே ஒரு சாடிக்குள்ளே வச்சா கூட அதை உருவாக்கி அதில் வர்ற பலனை பெறுங்கோ. இடம் உள்ளவ இப்படி பெரிய இடம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயே ஒரு மரம் இதுலேயே ஒரு மரம் மட்டும். மற்றது ஓரளவு காயல் நிறைய வந்துட்டால் நீங்கள் இந்த குருத்து இவ்விடத்தை வெட்டி விட்டால் கீழே நிறைய காயண்டால் காய்க்கும். இதே இந்த முறை காய்க்க இல்லைன்னு சொன்னால் நான் போன முறை தான் சின்ன தடியாயே ஒட்டு வச்சபடி வச்சபடிக்கினால இந்த முறை இலியலை நான் இங்கே ஒடிச்சு ஒடிச்சு இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இலியலெல்லாம் ஒடிச்சு நான் பலன் பெற்றதான் பாவிக்கிறதுக்காக குருத்தில் வர வர ஒடிச்சிட்டேன். மற்றது நாங்கள் இப்போ இதில் உள்ள அத்தி பழத்தை பார்க்க போகிறோம். மற்றது இதுக்கு சில மரங்களுக்கு உதாரணத்துக்கு கீவியோ சரி முந்திரியோ சரி ஆண் பெண்ணு ரெண்டு தேவை என்று சொல்லிவினோம். ஆனால் இந்த அத்தி மரத்துக்கு நீங்கள் ஒரு மரம் நட்டாலே காய்க்கும் பூக்கும். அதுக்கு இன்னொரு சோடி ஆண் பெண்ணண்டு இல்லை, ஒரு மரத்திலேயே ரெண்டும் இருக்கிறபடியினாலே அது அதுக்கு சோடி தேவையில்லை. கீவிக்கு சோடி தேவை, முந்து முந்திரிகைக்கு அவாகோடாக்கெல்லாம் சோடி தேவை. ஆண் பெண்ணுன்ட்டு ரெண்டு கண்டு நட வேணும். இப்போ நாங்கள் மற்ற வச்ச கண்டில் போன முறையும் காய்ச்சது, இந்த முறையும் காய்ச்சிருக்குது. ஒரு சிலது பழுத்தே இருக்குது. அந்த பழத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுலேயே ஒன்று பெருசாக இருக்குது. அதை நான் மெதுவாக அதை பிடுங்குறேன். இந்த பார்த்தீங்கண்டா பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, நல்லா அது பழுத்து நசிகிற அளவுக்கு வந்துட்டுது. ஓரளவு நெல்லை நசிக்கோக்கு முன்னமே பிடிங்கினா இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் லேட்டாக விட்டுட்டேன். அதே மாதிரி இங்கே இதுலேயும் இன்னும் ரெண்டு இருக்குது. இது இந்த மரம் அதாவது வேலைக்கு ஒரு மூன்றாம் மாதம் நாலாம் மாதமே இது காய் வந்தது. மற்றது இப்போ லேட்டாக பாருங்க, இந்த இது நல்ல பழமாக இருக்குது. கொஞ்சம் கூட விட்டுட்டேன், நேரத்துக்கே பிடுங்க வேணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வரன், இங்கே பார்த்தீங்களா, இந்த பதத்தில் பிடிங்கினா இன்னும் கூடுதலாக நல்லா இருக்கும். ஆக கனியை விட்டால் சீனி சர்க்கரை வருத்தக்காரருக்கு நல்ல இல்லை. ஆனால் பொதுவாக மற்றவர்கள் பிள்ளைகளுக்கோ எல்லாத்துக்கும் ஒரு நல்லா பழுத்தாலே இங்கே விடாது, பூச்சிகள் அரிக்க வலிக்கிட்டுருவார். இப்படியான பதத்தில் நீங்கள் பிடுங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற காயல் இதில் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, இதில் காயல் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன காயல் எல்லாம். இந்த காயல் இப்போ ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதத்துக்கு இடையில இதுகள் பழுத்திட வேணும். அப்படி பழுக்காட்டி நீங்கள் விண்டர் வருதண்டா இதுகளை எடுத்து அப்படியே பிடுங்கி வரியாயோ சுண்டலாயோ செய்யலாம். இப்போ நீங்கள் மரம் நட்டீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு இதை பாதுகாக்கிறதுக்காக மைனஸ் வெதர் வரக்கு வர்ற காலத்துக்கு முதலாக துணியாலேயோ ஒரு நெட்டால் மூடி இதை பாதுகாத்தா சரி. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் கடந்தால் இதை பாதுகாக்கணுமென்ற அவசியமே இல்லை. அவர் வேறு ஒன்று நல்ல இதாக பிடிச்சிடுவார். அப்போ அதுக்கப்புறம் இது படுறதுக்கே சான்ஸ் இல்லை. நீங்கள் இலகுவாக வளர்க்கலாம். அதை ஒன்றை வளர்த்தா போல நாங்கள் வளர்க்கோக்கு முன்னந்தான் பயந்தம். அப்பப்பா எப்படி உருவாக்குறது பாருங்க. இதே மாதிரி இந்த அத்திமர வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன் நான். மற்ற பக்கத்தில் உள்ள கண்டேன் பாருங்க, ஒரு தடியாக பெருசாக வந்து விட்டது. நான் இவ்வளவு வெட்டி கட் பண்ணி சேவ் பண்ணி விட்டேன் நான். இந்த ரெண்டு மரமும் நல்ல பெலமாயி வந்துட்டுது. இந்த ரெண்டும் கூடுதலாக கெட்டு. எந்த சேப்பில் நீங்கள் வச்சிருக்கணுமோ அந்த சேப்புக்கு நீங்கள் வெட்டி மேலே கட் பண்ணி கீழே குடியாயோ அல்லது நீட்டாக மேலே வளர விடணுமெண்டா கீழ்கட்டுகளை வெட்டி விடலாம். இப்போ இதை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இந்த இதில் இருந்து நான் இந்த விண்டர் முடிஞ்சு இது காய்க்க வெளிக்கிடைக்கல தடிகள் வெட்டி கட் பண்ணினான். அந்த வெட்டின தடியில இருந்து ரெண்டு கண்டு உருவாக்கியிருக்கிறேன். அதையும் காட்டுறேன். ஏன்னாடா ஈஸியாக உருவாக்கலாம். அதாவது ஆக பிஞ்சு இப்படி பிஞ்சாக இருக்காம இவரத்தி இந்த தண்டு பகுதி முளைக்கிறதுக்கு கூடுதலான கூடுதலாக முளைக்கும். இந்த ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று கணு உள்ளதாக எடுத்தால் சரி. இந்த அளவில் மூன்று கணு உள்ளது பத்து சென்டிமீட்டர்னு சொல்லுவினோம். ஆனால் கணக்கு பார்த்தா அந்த மூன்று கணுகிட அல்லது குறைஞ்சது ரெண்டு கணுகிட இருந்தால் அது தலைக்கும். அந்த வெட்டி வச்சு உருவாக்கின கண்டை காட்ட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, நான் சாடியில் வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னேன். இதுதான் அந்த ரெண்டு தடி உருவாக்கினதில் இதொண்டு இன்னொன்று அப்படி இன்னொன்று மற்ற பெரிய சாடிக்கு வச்சுருக்கிறேன். இதை நான் மண்ணுக்குள்ளேயே டிரெக்டாக இங்கே வச்சுருக்கிறேன்னு சொன்னால் கீழே ஈரம் பத்தாட்டிலும் ம இதுக்குள்ளே ஊறி இரிஞ்சு இப்படி பாருன்றதை மண் சாடிக்குள்ளேயே இப்படி வச்சபடியாக பாதுகாப்பாக இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் அந்த அத்தி மரத்தை எவ்வளவு சுலபமாக வளர்க்கலாம், அதுன்ற பலாபலன்களை பார்த்துருந்தோம். அது எப்படியான நோயாளர்கள் அதை சாப்பிட்டால் எந்தெந்த நோயாளர் நோயை தடுக்கலாம் என்று சொல்லி பார்த்துருந்தோம். மற்றது அதிலே அந்த அறுவகை சுவையில் அத்தி மரத்தில் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறபடியினால கூடுதலாக உடம்புக்கு அது ஹெல்த்தி என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது கூடுதலான நோய்களை தடுக்கக்கூடியதும் உடம்புக்கு ஆரோக்கியம் என்று சொல்லப்படுது. அதில் கூடுதலாக நிறைய இரும்பு சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், கல்சியம், மெக்னீசியம் இந்த சத்துகள் அதிகமாகவே காணப்படுகிறதால ஒரு கூடின நிறைவான சத்து நிறைஞ்சது முருங்கை மரம் மாதிரி, முருங்கையில் முருங்கைக்காய் மாதிரி இந்த அத்தி மரத்தில் நீங்கள் எது எடுத்தாலுமே இவ்வளவு சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்கள். மற்றது எந்த காலத்திலேயுமே நீங்கள் வெட்டி அதை உருவாக்குறது, வெட்டி நீங்கள் அதை சாடிக்குள்ளே வச்சு உருவாக்கலாம் என்று சொல்லியும், மற்றது இதை பற்றியே பூரணமாக நான் ஓரளவு சொல்லியிருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக்கொள்கின்றேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, தாராளமாக அதுக்கு நான் உங்களுக்கு பதில் எழுதுவேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.